நடிகை ரம்பா தன்னுடைய சொந்த வீட்டை வந்து விட்டுட்டார். ஏகப்பட்ட கடனில் இருக்கார். அது ஏதோ ஒரு சில சில ப்ராப்ளங்களால் வந்து அந்த வீட்டை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இந்த மாதிரியான தகவல்கள் சமீபமாக வந்துக்கிட்டே இருக்குது. நாம் கூட அப்படியே கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்பொழுது ஆமாங்க அப்படின்றது அது கடனா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஏன்னா ரம்பா வந்து இங்கே சென்னைக்குள்ளே இல்லை, கனடாவில் இந்திரன் பத்மநாபன் என்ற இலங்கை இலங்கை தமிழரை திருமணம் செய்துக்கிட்டு குழந்தைகளோட ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்கள் கேட்கலாம். வந்து உண்மையிலே வந்து நைன்டிஸ் கிட்டுக்கெலாம் வந்து ரம்பா வந்து உண்மையிலே பெரிய கனவு கண்ணிங்க வந்து அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒரே ஒரு சம்பவம் வந்து ரம்பா வந்து பூர்வீகம் வந்து ஆந்திரா ஆந்திரா அப்புறம் வந்து பாலிவுட்டில் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணுறாங்க. அது பெரிய வாய்ப்பு கிடைக்கல. என்னென்னா அவங்களுக்கு கண் வந்து ஒரு மாதிரி ஒரு இந்த மாறு கண்ணு மாதிரி இருக்கும் லைட்டாக பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு மைனஸ்ன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. தெலுங்கில் கூட ஒரு படம் ஏதோ ஒன்று நடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இதுவாகலை. ரம்பாவுடைய அண்ணன் வாசு, அவர் நம்ம நண்பர் தான் அவர். அவர் பார்த்திங்கன்னா அவர் தான் மேனேஜர் மாதிரி. தன்னுடைய தங்கை எப்படியாவது சினிமாவுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக வரணும் அப்படின்றதுக்காக அவங்க சென்னைக்கு வந்து இங்கே வந்து வீட்டையே அப்படி இங்கே மாற்றுறாங்க. வந்து மாற்றி சென்னையில் வந்து வாய்ப்பு தர்றாங்க. வாய்ப்பு உடனே கிடைக்குது. பெரிய படம் கிடைக்குது. முதல் படம் வந்து உழவன். பெரிய எதிர்பார்ப்பு. கதிர் இயக்கத்தில், இதயம் படத்தினுடைய இயக்குனர் கதிருடைய இயக்கத்தில், ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக், பிரபு தலைப்பே வந்து உழவன். பாட்டெல்லாம் முதல்ல இட்டு செம்ம இட்டு படத்து மேலே அப்படி ஒரு எதிர்பார்ப்பு. அப்படின்னா நான்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு வந்தேன் அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு. ரகுமானால் வந்து ஒரு கிராமிய பின்னணியில் இசையெல்லாம் போட முடியுமா அப்படின்னு மாதிரி ஏன்னா ஒரு விமர்சனங்கள்லாம் இருந்தபோது பிச்சு உதறிடுச்சு. ஆனால் படம் பார்த்திங்கன்னா அட்டர் ஃப்ளாப். ஆனால் நல்ல படம், என்னத்துக்கு அதை நீங்கள் ரசிகர்களை புரிஞ்சிக்க முடியாது. வந்து அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அட்டர் ஃப்ளாப் ஆன உடனே அப்படியே ராசி இல்லாத நடிகைன்னு தூக்கி ரொம்ப வந்து முத்திரை குத்துறாங்க. அந்த சமயத்தில் அவங்க அண்ணன் கூட ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார். என்னங்க அது திடீர்னு வந்து ராசி இல்லாத நடிகைன்னு எல்லாம் எழுதுகிறாங்க பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு படம் அறிமுக படம் வந்து ஒரு தோல்வி படம் அமைஞ்சதுன்னா அந்த ஹீரோவுக்கு பெரிய பாதிப்பு கிடையாதுங்க. அந்த ஹீரோயினுக்கு, அதுவும் முதல் பட ஹீரோயினுக்கு பெரிய பாதிப்பு அப்படின்ற அளவுக்கு. அப்புறமா வந்து ஓகே வாய்ப்புகள்லாம் மறுபடியும் அவங்க தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன படங்கள்லாம் வந்தது. அதெல்லாம் ரொம்ப புத்திசாலியான நபர் வந்து அவர் ரம்பாவுடைய பிரதர் வந்து அதெல்லாம் இது பண்ணிக்காமல் கொஞ்சம் பெரிய ஹீரோ, கொஞ்சம் பெரிய பேனரு, அப்புறம் வந்து நல்ல டைரக்டர் இப்படியா தேடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு படம் வந்து அந்த படம் தான் வந்து சுந்தர் சியோடைய இயக்கத்தில் உள்ளத்தை அள்ளித்தா. உள்ளத்தை அள்ளித்தா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது படம் நினைக்கிறேன் தமிழில் அந்த படம் வருது. உள்ளத்தை அள்ளித்தா எடுக்கிறாங்க. சுந்தர் சி வந்து மணிவண்ணனுடைய அசிஸ்டண்ட்டு. அப்புறம் எடுத்து முடிக்கிறாங்க. எடுத்து முடித்து ஓகே ஆகி அப்புறம் வந்து நிறைய மீடியேட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டருக்கெலாம் வந்து ஷோ போட்டு காமிக்கிறாங்க. அந்த அளவுக்கு யாருக்கும் ஒன்றும் திருப்தியாக இல்லை. என்னங்க ஒரு மாதிரி லைட்டாக போகுது படம், இப்போ சினிமாவே வேறு மாதிரி ஆகிட்டுருக்கு, இது வந்து தாங்குமா தாங்காதா அப்படின்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளியே போகுது.
சுந்தர் சிக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது, இல்லைங்க இந்த படம் வந்து ஓடிடுங்க, அப்படி நம்ம வந்து இது அதை வந்து கதையெல்லாம் பண்ணியிருக்கோம், அந்த காமெடியெல்லாம் கூட ஒர்க் அவுட் ஆகணும்னு அவருக்கு பெரிய நம்பிக்கை. ஆனால் அந்த சமயத்தில் வந்த சில ஆக்ஷன் படங்கள், அப்புறம் வேறு மாதிரியான படங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இதுக்கு ஆடியன்ஸ் ரியல் கொண்டாட மாட்டாங்க அப்படின்னு. கார்த்திக் ஹீரோ வந்து கார்த்திக் அப்போ வந்து ஒரு டவுன் ஆகி அப்போ தான் ஒரு ஒரு பூம் வரப்போகுது. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கார்த்திக் வந்து பெரியது நவரச நாயகன்னா அப்படி கொண்டாடுற மாதிரி பெரிய ஓப்பனிங்லாம் இங்கே கிழக்கு வாசல்லேருந்து வருஷம் பதினாறுலேருந்து அத்தனை சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த சமயம் அவருடைய மார்க்கெட் சரிஞ்சு போயிருக்குது. அவருக்கும் ஒரு பெரிய முக்கியமான படம். ஆனால் வாங்க மறுக்கிறாங்க. ஒரு வழியாக அதை சில ஏரியாக்கள் விற்கப்படுது. விற்கப்பட்ட பிறகும் எனக்கு தெரிஞ்சு நல்லா ஞாபகம் இருக்குது, தேட்டர் கிடைக்கல அந்த படத்துக்கு. சென்னையில் தேட்டரே கிடைக்கலைங்க. அந்த சமயம் பார்த்தா தாயகம்னு ஒரு படம், எல்லா இடத்துலையும் தாயகம் படத்துக்கு மேலே அவ்வளோ பெரிய வரவேற்பு. ஆல்பர்ட் தேட்டரில் போய் கேட்குறாங்க, வந்து ஒரு ஷோ கூட கிடையாதுன்றாங்க. தேவிலாம் கிட்ட வராதின்றாங்க. அப்போ சாந்தி தேட்டர்லாம் இந்த பக்கமே வராதிங்க, கிளம்புங்கன்றாங்க. வந்து போராடி ஏதாவது, ஏன்னா சிட்டியில் வந்து கண்டிப்பாக வேணும் இல்லைங்களா. அப்போது உதயம் தேட்டர் வரைக்கும் தான் சிட்டின்னு நினைக்கிறேன், இப்போ தான் நினைக்கிறேன். நீங்கள் காசி தேட்டர்லேருந்து செங்கல்பட்டா மாறிடும். அப்போ உதயம் தேட்டரில் போய் சிட்டிக்குள்ளே படம் கண்டிப்பாக ஒரு ஷோவாவது வந்தாகணும்ல அப்படின்ற ஒரு எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சி அப்புறம் உதயம் காம்ப்ளெக்ஸில், உதயம் காம்ப்ளெக்ஸ் அப்போ பெரியது, சந்திரனில் ஒரே ஒரு ஷோ கொடுக்குறாங்க. அது யார் யாரோ போய் சுந்தர் சிக்கு வேண்டப்பட்டவர்கள் அந்த ஓனர்கிட்டலாம் போய் பேசும்போது அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க, இதுக்கு பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்தால் இந்த ஒரு ஷோ போட்டு பார்க்குறோம், ஒரு நாலு நாளைக்கு சரி வந்ததுன்னா தொடர்ந்து ஓட்டுவோம், இல்லைன்னா கூட்டம் வரலன்னா நீங்கள் தான் வந்து அதுக்கான காட்சிக்கான வாடகை கட்டணும், இல்லைன்னா வந்து படத்தை தூக்கிடுவோம் அப்படின்ற ஒரு கண்டிஷன் போடுறாங்க. படம் ஓகே ஆகுது. அப்புறம் வெளியூர்களில் சில சில இதே போல் ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஸு, அப்புறம் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் வந்து சில இடங்கள் இதெல்லாம் முடிவாகுது. படம் வந்து ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சாவது நாளிலிருந்து பிக்கப் ஆகுதுங்க படம். இதுதான் சினிமாவுடைய மேஜிக் வந்து. ஆனால் அந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள், இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது இதெல்லாம் எதுவுமே இல்லாத காலகட்டம். வந்து பிரிண்ட் மீடியா தான், மவுத் டாக் தான் வந்து. பிரிண்ட் மீடியா நல்லா எழுதுறாங்க வந்து விமர்சனங்கள்லாம் ஒரு மாதிரி ஒரு அப்போ காலகட்டங்கள் நைன்டிஸ்க்கு அந்த இளைஞர்களுக்கு பிடிச்சமான ஒரு படமாக இருக்கும். ஓகே, ஒரு புது அட்டம் பண்ணியிருக்காரு, ஒரு கதையே இல்லை, அதே சமயம் வந்து ஒரு காமெடியாக போயிட்டுருக்குன்னு. அஞ்சாவது நாள் ஆறாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பட்டி தொட்டி தாயகம் படம் அவுட்டு தூக்கிடுறாங்க. எல்லா ஸ்க்ரீன்ஸ்லேயும் வந்து உள்ளத்தை அள்ளித்தான், உள்ளத்தை அள்ளித்தா, உள்ளத்தை அள்ளித்தா, உள்ளத்தை அள்ளித்தான். அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து அந்த அழகிய லைலா சாங்கு. அந்த சாங்கு அதாவது வந்து டீ கடையிலேருந்து எங்கெங்கெல்லாம் அதுக்கான கேசட்டே அவ்வளோ கேசட், ஆடியோ கேசட். அப்போ ஆடியோ கேசட் வரும். அந்த ஆடியோ கேசட் தான் அப்புறம் சிடியாக மாறிச்சு, அப்புறம் வந்து பென்ட்ரைவாக மாறிச்சு, இப்போ வெ வெவ்வேறு வடிவங்களில் போயிடுச்சு. அது அது வந்து இட்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் போகும்போது இந்த விக்கிரவாண்டி கிட்ட ஒரு சாப்பாட்டுக்கு இடம் போடுவாங்க. இந்த உள்ளத்தை அள்ளித்தா பாட்டு அழகிய லைலா வந்து தெறிக்க பாடும். அந்த அந்த ஏரியாவே குலுங்குற மாதிரி அந்த பாட்டு பாடும். அதில் இன்னொரு காரணம் என்னென்னா அந்த பாட்டியோட இட்டிற்கு ரம்பா.
ரம்பா போய் ஒரு ஒரு கீழே ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க. அந்த ஃபேன் கீழே நிற்கும் பொழுது அந்த அந்த குட்டை பாவாடை ஆலயம் கார்த்திக் வந்து பாடுவார். அந்த பிக்சரைசிங் வந்து வேறு லெவலில் கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு இது உண்மையா பொய்யா ரம்பா கிட்டேயே கேட்டாச்சு வந்து ரம்பாவுடைய தொடையை வந்து இன்சூரன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு. இது வரைக்கும் ரம்பாவும் பதில் சொல்ல வந்து, ஏன்னா தொடை அழகின்னு அப்போ கிசு கிசு எழுதுந்து ரம்பாவை தான். நீங்கள் கண்ணழகினா மீனா, அப்புறம் வந்து வாசனை மலர்னா ரோஜா, கிசு கிசுக்கு இதெல்லாம் வந்து அப்போ தொடை அழகின்னு எழுதுனாலும் இது ரம்பா தான் அது. அப்போ கான்ட்ரவர்சிலாம் எழுதி அவங்க அண்ணன்லாம் சண்டைக்கெல்லாம் வந்திருக்காரு பத்திரிகையாளர்கிட்ட வந்து. ஒரு கட்டத்தில் வந்து அந்த தொடையை வந்து இன்சூரன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பெரிய இதுவாகி கிட்டத்தட்ட அந்த படத்திற்கு பிறகு, அதாவது உழவன் படம் சரியில்லை, ஓடலை, ராசி இல்லாத நடிகைன்னு தூக்கி வச்சு அதுக்கப்புறம் போராடுறாங்க. திரும்ப ஆந்திரா கூட போயிடலாமான்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த படம் இட்டு நம்ப மாட்டீங்க, இருபது படத்திற்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க வந்து. ஒரே படம் தான் சினிமாவில் மட்டும்தாங்க அந்த மேஜிக் உண்டு. நீங்கள் ஒரே நைட் ஒரே இது ஓஹோன்னு ஆகிடும். இப்போ சரி ரொம்ப மேட்ருக்கு வரும். தொடர்ந்து படங்கள் நடிக்கிறாங்க. தமிழ் தவிர பார்த்தீங்கன்னா தெலுங்கு, போஜ்பூரி, ஹிந்தி, என்னென்ன மொழியில் இருக்கோ அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு பெரிய இதுவாகுது. ரொம்ப பெரிய அழகி இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, என்னன்னா ஏதோ விதத்தில் வந்து பிடிச்சி போச்சு வந்து ரசிகர்களுக்கு வந்து. தொடர்ச்சியாக படம் சாலிகிராமத்தில் ஒரு பெரிய வீடு, பரபரப்பான நடிகை, ரொம்ப கால்ஷீட்டுக்கு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய ஹீரோக்கள் கூட நடிக்கிற ஒரு இது வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து ஒரு சுழி சும்மா இருக்காது இல்லைங்களா, அப்படி சுற்றி அடிக்கல. வழக்கம் போல் என்ன ஆகுது, ரம்பாவுக்கு சொந்த படம் எடுத்தால் என்ன அப்படின்னு ஒரு ஆசை வருது. இந்த இடத்துல தாங்க லாக்காக வருது எல்லாருமே வந்து. அந்த லாக் ஆரம்பத்துலேயே ஆனாங்க, சொந்த படம் எடுத்தால் என்ன, ஓகே எடுக்கலாமே. அவங்க அண்ணனும் ரொம்ப ஆர்வமாயிட்டார். இதுக்கு இடையில வந்து அவங்க அண்ணன் வந்து ஒரு பிரபலமான ஒரு டீ தூளுடைய ஏஜென்சி தமிழ்நாடு முழுக்க எடுத்து ஓஹோன்னு இருக்கார் வந்து. ஒரு பிரபலமான அந்த டீ தூளை வந்து தமிழ்நாடு முழுக்க அவர் தான் ஏஜென்சி எடுத்துருக்கு. இவர் தான் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் வந்து அதில் ஒரு பக்கம் வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்படி பணம் சேர சேர என்ன ஆகிடுது, சொந்த படம் எடுக்கலான்னு ஒரு ஐடியா வரும்போது அந்த சொந்த படம் த்ரீ ரோசஸ்ன்னு ஒரு படம் முடிவு பண்ணுறாங்க. ரம்பா, லைலா, ஜோதிகா மூணு பேரும். இந்த ரோதிகாவையும் லைலாவையும் அந்த படத்துக்குள்ளே சேர்த்துட்டு ரம்பாவும் அவங்க அண்ணனும் பட்ட அவஸ்தை இருக்குது பாருங்கள். ஐயோ, அதுவும் லைலாலாம் உள்ளே வந்துட்டு படாத பாடுபட்டாங்க. அது ஏறக்குறைய வந்து மறைமுகமாக சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பொறாமை ஆகி போச்சு இருக்கும். அது நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு நடிகைகள் சேர்ந்து நடிக்கும் பொழுதே வேறு ஒரு ப்ரொடக்ஷனில் இந்த சீன் பஞ்சாயத்து வரும். இவங்களுக்கு அதிகமான சீன் வச்சுட்டீங்க, எனக்கு குறைவான சீன் வச்சுட்டீங்க, இவங்களுக்கு டைலாக் நிறைய இருக்குது, எனக்கு டைலாக் இல்லை, இவங்க தான் ஹீரோ கூட அதிக நேரம் இருக்காங்க, நான் கிடையாது. இப்படியான பஞ்சாயத்துக்கள்லாம் வந்து நிறைய டேரக்டர் செஞ்சிரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஹீரோயின் சப்ஜெக்டே அவங்க கையில் தொடவே மாட்டாங்க. இப்போ என்ன, த்ரீ ரோசஸு பிரம்மாண்டமான ஒரு பூஜை போடுறாங்க. ரம்பா, லைலா, ஜோதிகா நடிக்கிறாங்க. விவேக் காமெடி பெரிய இதுவாகுது படம். ஷூட்டிங்கு நீங்கள் வடபழனியில் இருக்க க்ரீன் பார்க் ஹோட்டல் தான் இப்போ விஜயவாகினி ஸ்டுடியோ. அந்த இடத்துல தான் வந்து பல காட்சிகள் எடுக்கப்படுது.
ஒரு கட்டத்தில் வந்து லைலாவும் ஜோதிகாவும் சரியான ஒத்துழைப்பு கொடுக்காதனால் பெரிய ஷூட்டிங் வைக்கிறது கேன்சல் ஆகுறது, ஷூட்டிங் முடிவு பண்ணுறது கேன்சல் ஆகுறது, பாதி ஷூட்டிங் நடக்கிறது இதுவாகிடுது. லைலா கால் ஷீட் கிடைத்தா ஜோதிகா கால் ஷீட் கிடைக்காது, ஜோதிகா வந்தால் லைலா இதுவாகிடுது. எல்லாமே கிளாஷ் ஆகி ஏறக்குறைய ஒரு சம்பவம் இது எந்த அளவுக்கு ஒரு உண்மைன்னு தெரியல எனக்கு. எனக்கு ஒரு நெருக்கமான ஒருத்தர் சொன்னது வந்து, லைலா ஒரு படப்பிடிப்புக்காக கூபே ட்ரெயினில் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி கொஞ்சம் இதுவானது, அந்த கூபேயில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ராத்திரி ரம்பாவை போட்டு அடி அடின்னு அடித்து என்னாச்சுன்னு தெரியல, அடினா அடி அப்படியேப்பட்ட அடியாக வந்து அடித்து வெளியே அந்த இதில் தர தரன்னு எடுத்து வந்து கத்தி, அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்தவங்களாம் ஓடி வந்து காப்பாற்றி வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அப்புறம் பார்த்திங்கன்னா இது பண்ணி ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிடலாமான்னு முடிவு பண்ணி ஷூட்டிங்காக போகிறாங்க. கோபிச்செட்டிப்பாளையமே எங்கே போயிட்டுருக்கு வண்டி, போயிட்டுருக்கும்பொழுது அப்செட் ஆகி ரொம்ப ஏன்டா அந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தோம்னு ரொம்ப நாள் இழு இழுன்னு இழுத்து ரொம்ப தன் வாழ்நாளில் சம்பாதித்த அத்தனை காசையும் அந்த படத்தில் வந்து போட்டு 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 இந்த குன்றி தின்றால் குன்றும் ஆளுன்னுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி சொந்த படம் எடுத்தால் அதே போல் தான். நீங்கள் சம்பாதித்து பூரா அதில் பிளானிங் இல்லைன்னா அவ்வளோதான். அதுவும் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் சொதப்பினாங்கலாம் அப்படி தான். அப்புறம் ஒரு கட்டத்தில் எடுத்ததெல்லாம் போட்டு பார்த்துருக்கேன். போட்டு பார்த்து ஒரு பெரிய ரெண்டு டைரக்டர் ரம்பாவுக்கு வேண்டப்பட்டவர்கள், அப்புறம் வந்து அவங்க அண்ணன் கேட்டுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு டைரக்டர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்த பிறகு அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி இல்லை, இது எது வேறு ஏதாவது ஒன்று இது ஆட் பண்ணலாமே அப்படின்போது ஒரு பிரபலத்தை வைத்து ஒரு சாங் ஒன்று ஷூட் பண்ணுங்க. அது வந்து ஒரு இப்போ நம்ம பேன் இண்டியா படம்னு சொல்கிறீங்களா, அது மாதிரி இந்தியா முழுக்க ஒரு பிரபலமாக இருக்கிற ஒருத்தர் வந்து இது பண்ணாங்கன்னா மற்ற லாங்குவேஜ் எல்லாம் அது இதை வந்து டப் பண்ணலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் இருந்து ரம்பாவுக்காக ஓடும் அப்படின் பொழுது கோவிந்தா இந்தி நடிகர் ஃப்ரீயாக வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி கொடுத்தாரு. அந்த பாடலுடைய படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில், இப்போ க்ரீன் பார்க் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, ஃபோரம் மால் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் எடுத்தாங்க செட்டு போட்டு. நாங்களாம் கூட போயிருந்தோம். அப்போ ரொம்பவே சொன்னது தான் வந்து கோவிந்தா சார் இருக்கிறதுக்கு பிஸிக்கு அப்போ பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க பாலிவுட்டில் எனக்காக வந்து இந்த சாங் நடித்து கொடுத்து பத்து பைசா வாங்கலை அப்படின்னு. அந்த படத்தை வெளியிடுறதுக்குள்ளோ அவ்வளோ இது வந்து விற்று அடமானம் வைத்து ஒரு கட்டத்துக்கு ரொம்ப தன்னுடைய சினிமா கரியரை அவங்களே வந்து அழிச்சிக்கிட்டாங்கன்ற அளவுக்கு ஆகி பட வாய்ப்புகள்லாம் இதுவாகிடுது. பெரிய போராட்டமாவது அந்த ஏஜென்சிலாம் கைமாற்றி விட்டுடுறாரு. அப்போ தான் ரொம்ப பண்ணுற முடிவு என்னென்னா, ரைட் ஓகே ஓரளவுக்கு நம்ம பீக்லேயே இருக்கிறோம், இங்கே வந்து கடன் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து இங்கே நாம் வந்து தொடர்ச்சியாக படம் பண்ணிலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் இந்திரன் பத்மநாபன் ஈழத்தமிழர் இலங்கை தமிழரை கல்யாணம் பண்ணி கனடாவில் வந்து கவர்மெண்ட்டு டெண்டர் எடுத்து அவர் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் ஒரு பெரிய தொகை கொடுத்து தான் வந்து ரொம்ப திருமணம் பண்ணார். அப்புறமா கனடாவில் போய் செட்டில் ஆகி குழந்தை குட்டிகளோடு இது பண்ணி அது பக்கம் இந்த Tamil Cinema பக்கம் அப்பா உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு, நான் வரவே இல்லடா சாமின்ட்டு ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் விஜயகாந்துடைய மறைவிற்கு வந்திருந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு அஞ்சலிலாம் செலுத்திட்டு போயிருந்தாங்க. இதற்கிடையில் ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று நடந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ரம்பாவுடைய கணவர் இந்திரன் யாழ்ப்பாணத்தில் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக ஒரு பெரிய ஏற்பாடெல்லாம் நடந்து தமன்னாலாம் அதில் போக போய் கொலாப்ஸ் ஆகி தமன்னா கூட செல்ஃபி எடுத்தால் இவ்வளோ, தமன்னாவை தொட்டு பார்த்தா இவ்வளோ, தமன்னா வந்து கட்டி பிடிச்சா இவ்வளோன்னு ஒரு டிக்கெட்லாம் வந்து ஒரு டேரிஃப்லாம் போட்டு குளறுபடியாகி வெளியிருந்த ஆட்கள்லாம் உள்ளே இறங்கி இந்த பத்தாயிரரூபா டிக்கெட் வாங்கினவங்களாம் ஐயா ஐநூறுரூவாக்காரன் உள்ளே இறங்கி பத்தாயிரரூவாக்காரன்லாம் பின்னாடி போய் போலீஸ் வந்து எச்சரித்து சில பேரை தடியடி பண்ணி அப்படி கொலாப்ஸ் ஆகி ஒரு வழியாக வந்து அவங்க விட்டா போதுண்டா சாமின்னு ஓடியே போயாச்சு. வந்து இப்பொழுது ரம்பா அந்த வீட்டை விற்பதற்கான காரணம் என்னன்னு தெரியல. எல்லாம் வந்து அதாவது வந்து சொந்த படம் எடுத்து எல்லாத்தையும் இழந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு திரும்ப எதில் விட்டாங்க அப்படின்னு தெரியல. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ரம்பாவுடைய கதை இதுதான். ஏன்னா வந்து இப்போ வர சமீபமாக வர நடிகைகள்லாம் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. யாரையும் இப்போல்லாம் ஏமாற்றவே முடியாது. வாங்குகிற சம்பளத்தை கரெக்டாக ஒரு முதலீடு பண்ணிடுறாங்க. அது ஒரு புத்திசாலித்தனமும் கூட. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.